Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வேண்டான்னு சொல்கிற குக்கரில் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ அலுமினியம் யூஸ் பண்ணாதனால நிறைய பேர் எவர் சில்வர் வாங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் இதை வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்தாலும் ஒரு 50 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி ரேட்டில் தாங்க எடுத்துக்கிறாங்க. அது நமக்கு எந்த ப்ராஃபிட்டுமே இல்லை. பட் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய டிப்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எது எதுக்கு அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னு லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு பொருட்கள், அதாவது ராகி மாவு, மைதா மாவு, கோதுமை மாவு எல்லாமே, ரவை இதெல்லாமே வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா. கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்குது அப்படின்னா அது அதுக்கு தனித்தனி பாக்ஸ் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா செல்ஃப்லேயும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பட் இந்த மாதிரி ஒரு குக்கர் இருந்துச்சு அப்படின்னா பாதி யூஸ் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சிந்தாமல் இருக்கும். நம்ம அங்கங்கே வெளியில் வச்சுட்டாலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு குக்கர் ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன மாவு தேவைப்படுதோ ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அடுத்தடுத்த டிப்பில் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து நார்மலாக தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணாமல் இதுக்காகவே மூடி வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அது கேஸ்கட் இருந்தாலும் சரிங்க, அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாயெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே ஒரு சில டைம் நமுத்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வாங்கிட்டு வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி குக்கரில் ஸ்டோர் பண்ணி மூடியோடு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா எப்படி நம்ம வச்சோமோ அதே மாதிரியே இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசியில் இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ணுவாங்க. அதுக்காக பெரிய ட்ரம் வச்சுருப்போம். இட்லி அரிசிக்கு சின்னதாக ஒரு டப்பா வச்சுருப்பாங்க. பட் இந்த மாதிரி பச்சை அரிசியெல்லாம் பொங்கல் எப்பாச்சும் தான் செய்வேன் இல்லைங்களா. அந்த மாதிரி டைமில் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி குக்கரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா குட்டி குட்டி பூச்சி வண்டு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ இந்த டிப்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைப்பழம்லாம் கொஞ்சம் பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா வாழைப்பழம், மாம்பழம் எல்லாமே வந்து நம்ம அரிசிக்குள்ளே போட்டு வைப்போம் இல்லைங்களா. அது வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணாமல் அப்படியே வைக்கும்போது அரிசியும் வந்து குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி வாழைப்பழம், மாம்பழம், தக்காளி எல்லாமே குக்கரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பழுத்த பழமாக கிடைக்கும். இப்போ பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து குக்கர் வச்சு எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் வீட்லேயே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் டிப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதோடைய 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கலாங்க. நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு நெய் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் வந்து ரொம்ப உருகி உள்ளே சேர்க்காம நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதோடய உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ இதோடய கொஞ்சமாக, அதாவது ஒரு சிட்டிகையில் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம், அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே டைரெக்டாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாங்க. அதாவது சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவு இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு ரொம்ப ஹார்டாக பிசையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அரை கப் அளவுக்கு நெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சின்ன உருண்டையாக பிடிச்சி கையில் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துருங்க. ரொம்ப போட்டு அழுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேஸ் ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லேஸாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுறலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா உருண்டை வந்து கொஞ்சம் சின்னதாக பிடிச்சி லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லா இருக்குங்க. கெட்டியான எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நான் உப்பு எதுவும் கீழே சேர்க்கல. இப்போ லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு தட்டை எடுத்து உள்ளே வச்சு கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 25 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 25 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 25 நிமிஷமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சா கூட லைட்டாக கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் 25 நிமிஷம் வச்சு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கீழே எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே கடையிலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அப்படி தாங்க, ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம வந்து கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் நெய், சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிஸ்கட் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி முட்டை பப்ஸ் எல்லாம் வந்து கடைகளில் வாங்குவோம் இல்லைங்களா, அதுவும் எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் குக்கர் வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கோங்க. அது வந்து ஒரே அடியே உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு இல்லைங்களா. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா பொருட்கள் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதோடய ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து மிளகுத்தூள் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து முட்டை பப்ஸ் நம்ம ரெடி பண்ணுறதுனால நான் முட்டை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு முட்டை பிடிக்கல அப்படிங்கிறவங்க 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து மசிச்சு கூட நீங்கள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இதோடய சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். மாவு பாருங்க, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இது வந்து 3 பாகமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. மூணுமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மசாலா எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கீழே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக நம்ம ரெடி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, இது வந்து நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மூணுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால லேசாக ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக மூணுமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது மேலே கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. எல்லா சைடுமே வர மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம சேம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுற்றி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க இந்த மாதிரி. இப்போ லாஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டு சேம் அதே மாதிரி தாங்க கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது சின்னதாக ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு போகலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக ரெடி பண்ண தேவையில்லைங்க. எவ்வளோ டைட்டாக நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து எந்த சைஸில் நமக்கு தேவைப்படுதோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஒருவேளை உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. இனி வந்து நம்ம சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு லேசாக தேவையில்லைங்க. கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் தேய்ச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா வெங்காய மசாலாலாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம மடிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு we ஷேப்பில் வர மாதிரி நம்ம மடிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது எக்ஸ்ட்ராவாக இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மேலே வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதில் உப்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் முட்டை மட்டும் உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு இப்போ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை திருப்பி இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. மீதி இருக்கிற மூணுக்குமே அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு கெட்டியான பாத்திரம், குக்கர், கடாய் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரிங்க, நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அது வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம அந்த முட்டையை அப்ளை பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடில் ஃபுல்லாக நம்ம ஒட்டி விட்டுறலாங்க. ஒட்டி விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேல் சைடில் கூட லைட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. மூடி போட்டு மூடி வச்சு கரெக்டாக 25 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இடையில செக் பண்ணி பாருங்க. பட் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேம்லையோ மீடியம் ஃப்ளேம்லையோ வைக்க தேவையில்லை. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி பொன்னிறமாக இருக்கு இல்லைங்களா, இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. குக்கர் நல்லா சூடாக இருக்கும். ஸோ லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி செய்யறதுல கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சி நம்ம கடைகளில் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.